Sundar C மற்றும் vadivelu சாரோடைய காம்போவில் gangers படம் நாளைக்கு வெளிவர இருக்கு. அண்ட் ப்ரீமியர் ஷோடைய விமர்சனம் இப்போது வெளியில் வந்தாச்சு. பயங்கரமாக வந்து கொடுத்துருக்காங்க. சாலிட் கம்பேக் ஃபார் vadivelu அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே படத்தோடைய லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் வந்து சிரித்து சிரித்து வயிறு வலிக்குமாம். அந்த அளவுக்கு வந்து தடபுடலாக வந்து ஒரு சிரிப்பு விருந்தே வந்து வச்சுருக்காங்களாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் sundar c vadivelu இந்த காம்போவுடைய அடுத்த ஹிட் இந்த gangers மூவியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ப்ராப்பரான comedy entertainer in the Kollywood அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, செகண்ட் ஹாஃபோடைய ரைட்டிங் வேற லெவலில் இருக்குது sundar c sir அப்படின்ற மாதிரி பாராட்டியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட் இயர் சம்மரில் அரண்மனை 4 வந்து ஒரு ட்ரீட்டாக இருந்தது. அதே போல் இந்த வருடம் சம்மரில் இந்த gangers படம் மக்களுக்கு பயங்கர என்டர்டெயின்மெண்ட் மூவி, கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.